Hi friends, welcome to Farshad family. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை கலக்கி பார்க்க போகிறோம். அது சால்னா ஊற்றி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 எக்ஸ் எடுத்துக்கலாம். அப்புறமா சால்னா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 to 5 small onions cut பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் கொரியாண்டர் லீஃப், that's enough. நாம் இப்போ முட்டையை கட் பண்ணி போட்டலாம். ஃபஸ்ட்டு முட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்மால் ஆனியன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொரியாண்டர் லீஃபும் ஆட் பண்ணிக்கலாம், கட் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம சால்னா ஆட் பண்ணிக்கலாம். சால்னா ஜஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நல்லா விஸ்க் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் பெப்பர் தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். தவா சூடானதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிட்டு நம்ம கலக்கி மிக்ஸ் ஆட் பண்ணிடலாம். இந்த லேயர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கணும். இந்த மாதிரி வரும்போது நாலா பக்கம் அடித்து எடுத்துடலாம். நமக்கு இப்போ சால்னா கலக்கி ரெடி. இப்போ நார்மல் கலக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நார்மல் கலக்கிக்கு 2 முட்டை, 4 ஸ்மால் ஆனியன் கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாய் சிறுசாக நறுக்குனது, கொரியாண்டர் லீஃப் எடுத்துக்கலாம். பெப்பர் தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் சாட் மசாலா வேணும் இதுக்கு. இப்போ நல்லா விஸ்க் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொரியாண்டர் லீஃப் எல்லாம் போட்டுட்டு பெப்பர் தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம், சாட் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா விஸ்க் பண்ணிக்கலாம். தவா சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலக்கி மிக்ஸ் ஆட் பண்ணிடலாம். லேயர் இந்த மாதிரி வந்திருக்கணும். உள்ளே கொஞ்சம் ஜெல்லி மாதிரி இருக்கணும். அந்த டைம்லேயே நாலா பக்கம் அடித்து நம்ம எடுத்துடலாம். நமக்கு நார்மல் கலக்கி இப்போ ரெடி. சால்னா எப்படி செய்கிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த கலக்கி பிடிக்கும்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். கலக்கி மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.